சிவனுடைய ஒரு துளி தான் நம்ம. இந்த உயிர்ப்புத்தன்மை உடம்புல இருக்க வரைக்கும் நீங்களும் நானும் செயலாக்கம் பண்ணிக்கிட்டு இருப்போம். உயிர்ப்பு இல்லாத அந்த அந்த உயிர்த்தன்மை இல்லாத பொழுது செயலாக்கம் நின்றுவிடும். அதே மாதிரி திதி காலங்களில் சில கோயில்களை உருவாக்குனாங்க. இந்த கோயில்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன அப்படின்னா, வான்காந்த ஆற்றலை நமக்குள்ளாக தரக்கூடிய ஒரு குவியம் அது. இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படிம்பாங்க.
ம்.
கேஷுவலாக சொல்கிறது, இந்த இடத்துக்கு போனால் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னா அங்கே வான்காந்த ஆற்றல் உங்களுக்குள் வருதுன்னு அர்த்தம். விஞ்ஞானத்தில் இருந்து கொண்டு ஒரு விஞ்ஞான ஆற்றலை உருவாக்கியவர்கள் சித்தர்கள். திருவள்ளுவர் ஒன்னே முக்கால் அடியில் உலகத்தில் அளந்தான்னா அவ்வை வந்து ஒரு அடியில் அளந்தாள். அவர் சொல்லாத விஷயமே இல்லை. பாடுபட்டு தேடி பணத்தை பிரித்து வைத்த கேடுகட்ட மனிதர் கேடுங்கள் கூடு விட்டுங்க ஆவிதான் போயின பின்பு யாரும் அணிவிப்பார் பாவிகள் அந்த பணம். இதுவும் அவை தான் சொன்னாங்க. ஊழ்வினைன்னு ஒரு அதிகாரம், அதில் சொல்லாத விஷயமே கிடையாது. ஊழ்வினை என்னன்னா முன்ஜென்மத்தை பற்றி இருக்குது. அப்போ அவர் சொல்லும்போது அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள்லாம் பகுத்தறிவாதி, தமிழன் மாத்தட்ட முடியாது, தமிழன்னா அவன் கறி சாப்பிடக்கூடாது. பதிவு பண்ணுறேன் உங்களுடைய சேனலில் இப்போ பதிவு பண்ணுறேன் தமிழ். ஏன்னா திருவள்ளுவன் சொல்கிறான், புலால் மறுத்தல்னு அதிகாரம் பத்து பாட்டு எழுதியிருக்கான். தமிழன் சொன்னது தமிழனே சைவமாகத்தான் இருந்திருக்கான். சைவ நெறி, சைவ சித்தாந்தம் தான் அவனுடைய நெறியே. இது மாற்ற முடியுமா? யாராவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க சித்த வைத்திய ஜோதிடர் ராஜ சூர்யா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், அற்புதமான முறை.
உங்களுடைய பேர்லயே வந்துட்டு சித்த வைத்திய ஜோதிடர் அப்படின்னா நீங்க அந்த வைத்தியத்திலேயே ஜோதிடம்னும் போது ஜோதிடத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு தெரியுது.
கண்டிப்பாக.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, ஆனா இன்னைக்கு ஜாதகம், ஜோதிடம் இதெல்லாம் பார்க்காம சாமி கும்பிடாம நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்துட்டு நல்லாவே இருக்காங்கன்னே சொல்லலாம். இத பத்தி உங்களுடைய இது என்ன சார்?
இல்லை, முதல்ல ராணி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. இன்றைக்கு சாமி கும் அதாவது சாமி கும்பிட்றதுனால ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, சாமி கும்பிடலன்னா அவங்க தரம் தாழ்ந்து போவாங்கன்னு நம்முடைய எந்த இதிகாசமோ நூல்களோ எங்கேயுமே சொல்லப்படலை, அது மாதிரி கற்பிக்கப்படவும் இல்லை.
ம். ம், ம்.
இது வந்து நீங்களே உங்களுக்கு நீங்களே மக்களே உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம். சாமி கும்பிட்டா தான் நல்லா இருப்போம் அப்படின்லாம் இல்லை. சாமி எந்த சாமி கும்பிடவும் சொல்லலை. அதாவது இறைசக்தி என்பது இறைஞ்சு கிடக்கிறது இறைசக்தி, இறை சக்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா வான்காந்த ஆற்றல்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இந்த இந்த பஞ்சபூதங்களை வச்சு தான் இந்த உலகம். அப்போ இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது எல்லாமுமாக இருப்பது இறை.
அதாவது நீராக, காற்றாக, வெளியாக, ஒளியாக, இந்த மாதிரி பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாமுமாக நிறைஞ்சிருக்கிறது இறை.
இறை.
இந்த இறையின் நிறை தான் நம்முடைய மூச்சுக்காற்று. அதாவது வா வாசின்னு சொல்லக்கூடிய சிவா, வாசியை திருப்பி போட்டிங்கன்னா சிவா.
சி.
அப்போ அந்த விஷயம் உங் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் துளி இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு கூறு. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். இந்த விஷயம்தான். அப்போ இந்த இதை வந்து நீங்கள் தான் அது, அதுதான் நீங்கள். நீங்கள் ரொம்ப ஆழமாக உள்ளே போயிட்டீங்கன்னா நாம் இறைவனாகி விடுவோம். இதுதான் உண்மை. ஏன்னா வெளியில் இருக்கிறது தான் நம்ம, நம்ம தான் வெளியில் இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு பிணைப்பு இருக்குது. இங்கே குழப்புற மாதிரி உங்களுக்கு இருக்கும். தெளிவாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இறை சக்தி, அதாவது சிவம்னு எடுத்துக்கோமே, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சிவனுடைய ஒரு துளி தான் நம்ம,
ம்.
நம்முடைய நம்முடைய உயிர். இந்த உயிர்ப்புத்தன்மை உடம்புல இருக்க வரைக்கும் நீங்களும் நானும் செயலாக்கம் பண்ணிக்கிட்டு இருப்போம். உயிர்ப்பு இல்லாத அந்த அந்த உயிர்த்தன்மை இல்லாத பொழுது செயலாக்கம் நின்றுவிடும். அப்போ சக்தி இல்லாமல், அதாவது சக்தி, அதாவது உயிர்ப்பு உயிர் போன, அதாவது சிவன் போன பிறகு சக்திக்கு வேலை இல்லை. அதே மாதிரி சிவமே உள்ளே இருந்தாலும் சக்தி இல்லைனாலும் செயல்பட முடியாது. இந்த மாதிரி இந்த இந்த தத்துவம் தான் நம்முடைய உடல் தத்துவம், உலக தத்துவம் எல்லாமே ஒன்று தான். இப்போ இந்த உலகியல் விஷயங்கள்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன ரிப்ளை அப்படின்னா, இறைசக்தி, அதாவது இறைவனை நீங்கள் வந்து தொழுறீங்க அப்படிங்கிறது. அதனால சித்தர்கள் ஒரு கோட்பாடு வச்சாங்க.
ம்.
ஒரு மனிதன் நாள் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு, நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு, இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அவனுடைய வாழ்க்கையில் தொய்வு இல்லாமல் இருப்பான்னு ஒரு கொள்கையை கொடுத்தாங்க. அதே மாதிரி திதி காலங்களில் சில கோயில்களை உருவாக்குனாங்க. இந்த கோயில்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன அப்படின்னா, வான்காந்த ஆற்றலை நமக்குள்ளாக தரக்கூடிய ஒரு குவியம் அது. இதுதான் உண்மை. அப்போ கும்பாபிஷேகம், கும்பம் வைக்கிறாங்க கோயிலில். நான் நான் சொல்கிறது வந்து பழங்காலத்து கோயில்கள். இதெல்லாம் வந்து திட்டம் திட்டமிடலோட மிகச்சரியாக இது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான அறிவு, சித்தருடைய விஞ்ஞான அறிவு. இது மெய்ஞானத்தில் இருந்து கொண்டு ஒரு விஞ்ஞான ஆற்றலை உருவாக்கியவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்கள் வந்து அந்த இடங்களுக்கு ரொம்ப பேர், நீங்கள் கூட சொல்லி உங்க உங்களுக்கு கூட அந்த அனுபவங்கள் இருந்திருக்கலாம். எல்லாருக்கும் நிறைய பேர் இந்த இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு கூட அந்த மாதிரி அனுபவங்கள் உள்ளவங்க தாராளமாக நீங்கள் பதிவிடுங்க, சொல்லுங்கள். எப்படின்னா, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படிம்பாங்க.
ம்.
கேஷுவலாக சொல்கிறது, இந்த இடத்துக்கு போனால் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னா அங்கே வான்காந்த ஆற்றல் உங்களுக்குள் வருகுன்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்கள், தூங்கி எந்திரி, இதே தான் சேம் டிட்டோ. கோயிலுக்கு போகிறது ஒன்று தான், தூங்குறதும் ஒன்று தான்.
எழுந்து ரெஃப்ரெஷ் ஆயிரும்.
யாரும் சொல்லாத ஒரு விஷயம் இன்னைக்கு பதிவு பண்ணுறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறீங்க, கொஞ்சம் ஃப்ரீ ஆகுதுல்ல, என்ன அந்த ரிலாக்ஸேஷன் எங்கேருந்து வருது? உங்களுக்குள்ளாக வான்காந்த ஆற்றல் போய்விடுகிறது. வேற ஒன்று, தியானம்ங்கிறதும் அதே தான். அதாவது பல நினைவுகளை உங்களுக்குள் சுமக்காமல் அதுலேருந்து கடந்துடுறீங்க, தூங்கும் போது தான் கடக்குறீங்க. அப்போ வான்காந்த ஆற்றல் அதோடைய பணிகளை செய்ய, அதாவது அதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே பாஸ் ஆகுது, நம்ம ஃப்ரீ ஆயிரும்.
ம்.
இது சித்தர்கள் எப்பொழுதுமே ஆனந்த நிலையில் இருந்ததுக்கு என்ன காரணம்னா வேற ஒன்றுமே இல்லை, அந்த வான்காந்த ஆற்றல் இருபத்தி நாலு மணி நேரமும் வேறு சிந்தனைக்குள்ளாகவோ கவலைக்குள்ளாகவோ அவங்க போல, அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சிவ சிந்தனை, அதாவது ஏதோ ஒரு ஒரே சிந்தனை, அதுக்கு சிவன் வச்சுக்கலாம், ஜீசஸ்ன்னு வச்சுக்கலாம், அல்லான்னு வச்சுக்கலாம், தவறொன்றும் இல்லை.
ம்.
இங்கே மனிதன் மதம் மதம் பிடித்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கூற்று. எனக்கு என்ன பிடிக்குமோ அப்படி இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் தூய்மையாக, நேர்மையாக, சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த அந்த கண்ணியத்துவமாக இருக்கும்போது புண்ணிய பயனை அடையலாங்கிறது தான் நம்முடைய சித்தருடைய தத்துவம். அப்போ உங்களுக்குள்ள வான்காந்த ஆற்றல் வந்து உள்ளே போகிறதுக்கு நீங்கள் தியானத்தின் மூலமாக உள்ளே செலுத்திக்கலாம். அப்போ நோய் கட்டுப்படும்.
ஸோ உறக்க நிலை, தியானம், கோயில் எல்லாமே ஒண்ணுதான்.
ஒன்று தான். அங்கே கோயிலுக்கு நீங்கள் போகும்போது அதுதான் இந்த மாதிரி புரியாதவங்களுக்காக உருவாக்கப்பட. அதான் அவ்வை சொன்னான், Tamil மூதாட்டி அவ்வை சொன்னான், திருக்குறளை இந்த உலகத்திற்கு வேண்டான்னு சொன்ன பாண்டியன் அவையில் வாதாடி பெற்ற பெண்மகள். அன்றைக்கே ஒரு பெண்மையால் தான் மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைச்சிச்சு நமக்கு. இது ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது, பதிவு பண்ணுறேன், நிறைய பேர் தெரியாதுல்ல. வா அவ்வை தான் போராடினான். மன்னா இது சாதாரண, இது வந்து வேணான்ட்டாங்க. திருவள்ளுவரை பார்த்தோன்னா ஆள் ஷார்ட்டாக இருந்தார், ரெண்டு ஒன்னே முக்காடி ஒன்னே முக்காடி இதெல்லாம் ஒரு செய்யுளா அப்படின்னு தூக்கி போட்டாங்க. அப்போ அவ்வைக்கு ஒரு மரியாதை இருந்தது அந்த காலத்தில். மூதாட்டி தெய்வீக வழி உள்ளவ அப்படின்னு சொல்லி மன்னர்கள் பூராமே போற்றினார்கள். அதனால் அவ்வை போனான். அவ்வை போய் சொன்னால், மன்னா இது வந்து அணுவை துளைத்து அதில் ஏழு கடலையும் புகட்டி குறுகத் தரித்த குரல் மன்னா இது அப்படின்னு சொன்னான். அதுதான் அப்படியே அவ்வளோ விஷயம் அவ்வையே சொல்கிறாங்களே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் படிக்கவே ஆரம்பித்தான். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஆஹா இவ்வளோ பெரிய விஷயம் வந்தது, ஒன்னே முக்காலியே உலகத்தை அளந்து விட்டார் அப்படின்னு. எனக்கு ஒரு சின்ன கோபம் பாரதி எழுதின விஷயத்தில். ஏன்னா பாரதி இதெல்லாம் ஏன் இங்கே பதிவிடுறேன்னா, இந்த விஷயம் மக்களுக்கு போய் சேரணுமேங்கிறதுக்காக, நம்முடைய rani youtube மூலமாக அது போகணுங்கிறது. வேற ஒன்றும் இல்லை, பாரதி எல்லாரையும் பாடியிருப்பான். அதில் பெ பெண் விடுதலை பற்றி பாடினது பாரதின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் ஏன் அவையை அவன் முன்வைக்கவில்லை? யாம் அறிந்த புலவரிலே வள்ளுவன் போல், இளங்கோவை போல், கம்பனை போல் புவித நிலை யாங்கனுமே கண்டதில்லைன்னு எழுதுறான். ஏன் அவ்வை வரலைங்கிறது எனக்கு வாதம். நான் அவ்வை நடராசனார்ட்டே நான் கேட்டிருக்கேன், ஒரு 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 கவியரங்கத்தில் நான் கேட்டிருக்கேன்.
ம், ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் அது சொன்னார், எனக்கு வருத்தமாக இருக்கிறது, நீ கேட்ட பிறகு தான் நான் சிந்திக்கிறேன் அப்படின்னாரு. சிந்திக்க உங்களை சந்தித்த பிறகுதான் இது அவ்வை என்கின்ற பேர் இருப்பதால் நான் உங்களிடம் கேட்டேன் அப்படின்னா பேசணும். இதுக்கு எதுக்கு சொல்றேன்னா, அவ்வை என்கிறவள் ஏன் கேட்டா, ஏன் அவர் வைக்கலைங்கிற வருத்தம் எதுக்குன்னா, அவ தான் இந்த Tamil அவ அவ வந்து திருவள்ளுவர் ஒன்னே முக்கால் அடியில் உலகத்தில் அளந்தான்னா, அவ்வை வந்து ஒரு அடியில் அளந்தாள்.
ம்.
அதை காட்டிலும் அவர் பெரியவர். அவர் சொல்லாத விஷயமே இல்லை. பாடுபட்டு தேடி பணத்தை பிரித்து வைத்த கேடுகட்ட மனிதர் கேடுகள் கூடு விட்டுங்க ஆவிதான் போயின பின்பு யாரும் அணிவிப்பார் பாவிகள் அந்த பணம். இதுதான் அவை தான் சொன்னான். இன்றைக்கு பண தேவைகள்லாம் பேசுகிறோம்ல, இன்றைய சமூகவியலை அன்றைக்கு அளந்து காட்டியவள் அவை. அது நிறைய இருக்கு, அவையை பற்றி பேசுகிறோம்.
ம், ம்.
நம்ம நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம்.
நாம விஷயத்துக்கு வருவோம்.
இப்போ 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 என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி புலவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு கற்பித்தார்கள், கோவில் கட்டினார்கள்.
ஆ. ம்.
அவ தான் அந்த அவை தான் சொன்னா ஆலயம் தொழுதல் சாலமும் நன்றுன்னு.
ம்.
அப்ப இந்த ஆலயத்துக்குள் நீங்கள் சென்று வந்தால் நமக்கு அந்த வைப்ரேஷன், அந்த வான்காந்த ஆற்றல் நமக்குள்ள பரவி ஒரு நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்குது. அடுத்த செயலுக்கு நீங்க போறதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. இதுதான் அறிவியல் பூர்வமான விஷயம். ஆகவே அன்பர்களை எல்லாரும் ஆலயத்துக்கு செல்லுங்கள் நானும் சொல்றேன்.
ஆலய ஆலயத்துக்கு செல்லலைனாலும் பரவாயில்ல, உறக்க நிலை இல்லைன்னா தியானம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றீங்க.
ம் பரவாயில்ல, உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பேசுறீங்க, சந்தோஷம்.
செஞ்சு இல்ல இல்ல நாங்க கேட்ட கேள்வியே எப்படின்னா ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க நாங்க யாருமே அப்படி சொல்லல, சாமி கும்பிடுறவங்க தான் நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்க மாட்டாங்க எல்லாம் சொல்லலன்னு சொல்றீங்க.
அப்படி உங்களுக்கு உறக்க
ஆனா ஜோதிடம் ஜாதகம் அப்படின்னு அது பின்னாடி போனாலே அடுத்ததா பரிகாரம், அதுக்குண்டான பலன், வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் நீங்க மக்களை கொண்டு போறீங்களே.
வர்றேன்,
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்துட்டு நாங்க அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லைன்னு சொல்றீங்க? இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்றதே நீங்க தான்.
ஏ இங்கே வரேன். இல்லை நானே சொல்கிறேன், இல்லை நான் அதையும் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ அங்கே போனோன்னே அது கிடைக்குது. சரி, அங்கே ஏன் அந்த விஷயத்தை வச்சான்? இப்போ அந்த இடத்துக்கு போகும்போது தேங்காய் பழம் உடைக்கணும்னு ஏன் சொன்னான், பிரசாதம் கொடுக்கணும்னு ஏன் சொன்னான்னா, எல்லா தமிழனுடைய முதன்மையானது வந்து என்ன, இது விருந்து உபச்சாரம் தான் தமிழுடைய முதல் கொள்கை.
ம்.
அது கோயிலிருந்து ஆரம்பித்தான்.
விருந்தோம்பல். ம்.
நீங்கள் எதுக்காக ப பக்தி மார்க்கத்தில் அதை இதை கொண்டு போகிறது எதுக்காக அப்படின்னா அதுக்காக தான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி விருந்தோம்பலை வந்து முதல்ல வச்சான். இப்போ கோவிலேருந்து அதை எங்கேயுமே பாருங்கள், தமிழனுடைய விழாக்களில் பூராமே உணவு முக்கிய இடம் வகிக்கும். அவ்வளோ. அது உணவுன்னு எடுத்துங்க. நீங்கள் பிரசாதம்னு சொல்கிறாங்க, பிறர் சாதம் பிரசாதம், நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுங்க. மொத்தத்தில் சாப்பிட்ற பொருள்.
ம்.
இந்த சாப்பிட்ற விஷயத்தை கொண்டாந்து நிப்பாட்டியிருப்பாங்க. எதுக்குன்னா உயிராற்றலை பெருக்கக்கூடியது சாப்பாடு. ஒவ்வொரு மனிதனும் உயிர் வாழ என்ன தேவை? உணவு தேவை. இந்த உணவு வாழ்க்கையினுடைய நிதர்சனமான, அதாவது நமக்குள்ளே வந்த உயிராற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு உண்மைன்னு நேசர உண்மை அது. அப்போ இந்த விஷயத்தை கொண்டாதான் கோயிலில். அதனால தான் அதை செய்ய சொல்கிறது ஒரு விஷயம். இவர்கள் வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்தினா நமக்கு பொறுப்பு உள்ளது. அங்கே நீங்கள் போகும்போது சும்மா போகாதீங்க, கோயிலுக்கு போகும்பொழுது பெரியவங்களை பார்க்க போகும்போது சும்மா போகாதீங்க, ஏதாவது வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, பத்து பேருக்கு உங்கள் மூலமாக ஏதாவது கிடைக்கும் அங்கே அப்படிங்கிறது தான் நல்ல நோக்கம் தான் அது ஒன்று.
ம். ம்.
ரெண்டு, அந்த பரிகாரத்துக்கு வந்துடுறேன். காலையில் எழுந்து இரவு வரைக்குமே நீங்கள் வாழ்க்கையில் பரிகாரம் நீங்கள் செய்யாமல் நீங்கள் ஜோசியரை பார்க்கறத விட்டுருங்க. வாழ்க்கையினுடைய தாத்பரியமே பரிகாரம் செய்கிறது தான். நீங்கள் நம்புவீங்களா இல்லையா?
ம்.
காலைல எழுந்து
அது அதனாலதான் நான் கேட்டேன், இந்த ஜோதிடம் ஜாதகம் பின்னாடி போயிட்டோம்னா பரிகாரம் பலன் இப்படியெல்லாம் போயிடுறாங்க.
அது அப்புறம் பேசுவோம். அதை
அத வந்துட்டு போகாம இருக்கவங்களே நிம்மதியா இருக்காங்களே, அவங்க ஏன் அதுக்கப்புறம் பரிகாரத்துக்கு வர போறாங்க?
ஆ போகாமல் அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அது ஒரு குறிப்பு, எல்லாருமே எல்லா காலத்திலுமே எப்பொழுதுமே நிம்மதியாக இல்லை என்பது உண்மை.
ம்.
ஆனால் எப்பொழுதுமே நிம்மதியாக இருப்பவர்கள் குடும்பம், அதாவது உண்மையான சன்னியாசிகள் ஆனந்த நிலையில் இருப்பாங்க. அதை பற்றி பேச நேரம் பத்தாது, அதை பிறகு பேசுவோம்.
ம்.
மற்றபடி நம்ம விஷயத்துக்கு வந்துடும்.
ம்.
இப்போ சராசரியாளரை பற்றி தான் நமக்கு தேவை.
ம். ம்.
நம்ம வந்து சன்னியாசி எங்கேயோ ஒருத்தன் ரெண்டு பேர் இருப்பான்.
ம்.
அது உண்மையான சன்னியாசிகளை தேடுவது என்பது பெரிய கஷ்டம். அதை அதை விட்டுருவோம்.
ம்.
இப்போ சம்சாரிகளை பற்றி தான் நமக்கு தேவை. இப்போ சம்சாரிகள் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ இப்போ இவங்க நிம்மதியாக இருக்கணும். அப் அதுக்கு தான் பரிகாரம் என்னன்னு கேளுங்க. இப்போ பரிகாரங்கிறது ஏன் ஜோசியர் ஜோ அது எல்லா ஜோசியர்களுமே தவறானவங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருமே காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. இங்கே சில பேர்த்துக்கு தெரியா அறியாமலும் தெரியாமல் எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. இப்போ நானே பேசுகிறேன், எல்லாமே தெரியும் அப்படின்னா பேசுகிறேன். ஏன்னா திருவள்ளுவனே கற்றது கைமணம்னு சொல்லும்போது மற்றவர்கள்லாம் எவ்வளோ சும்மா சாதாரண விஷயம். அதனால் நான் அந்த நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கான பதில் இதுதான். அதாவது பரிகாரம் என்பது வாழ்க்கையில் இயல்பாகவே இருக்குது. இப்போ காலையில் நீங்கள் எழுந்துருங்க. எழுந்தவொடனே கண்களில் முகத்தில் உங்களுக்கு என்ன வடைஞ்சிருக்கும், ஏதோ சம்திங். எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
முகம் கழுவுறது.
அதை அதை அகற்றுவதற்கு பரிகாரம் என்ன? அங்கே ஆரம்பி
அது இல்ல, அது இயல்பு நிலையில காலைல எழுந்தோன்னு செய்யறது.
இயல்பாகவே அதுதான் சொன்னேன். இந்த பரிகாரங்க பயன்படுத்துறீங்களா நீங்கள்?
அத நீங்க எப்படி பரிகாரம்னு சொல்லுவீங்க நீங்க?
ஐயோ பரிகாரம் பரிகாரங்கிறத ஒரு தவறான செயலாக பார்க்குறீங்க. வாழ்க்கையே பரிகாரம் தானே. காலையில் நீங்கள் எழுதுறீங்க, எழுந்தவொடனே இந்த அழுக்குகளை அகற்றுவதற்கு தண்ணீரை தேடுகிறீர்கள், அது பரிகாரம்.
ம்.
அதுக்கு அதுக்கான பரிகாரம் அது. உங்களுக்கு தே உங்கள் உங்களுடைய அழுக்குகளை அகற்ற தண்ணீர் தேவைப்படுகிறது. தண்ணீரில் கழுவிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பசி எடுக்கிறது, அதை போக்குறதுக்கு சாப்பாட்டை தேடுறீங்க. அதை போட்டால் தான் உங்களுக்கு பசி அடங்குது. வாழ்க்கையில் இரவு வரைக்குமே நீங்கள் தூங்கி விழிக்கிற வரைக்குமே பரிகாரம். அது மட்டும் இல்லை, தூங்குறதும் பரிகாரம் தான். சோர்வாகிறீங்க, உடல் உடலுக்கு அதுக்கு என்ன பரிகாரம்? படுத்தரணும். போய் சோர்வாயிட்டீங்கன்னா படுக்கணும்ல. மொத்தத்தில் பரிகாரம் என்பது இயற்கையாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு வகையாக.
ம்.
இதில் இங்கே விஷயத்துக்கு வந்துடுறேன். இது வந்து உடலுக்கான விஷயங்கள். உயிர் ஓட்டத்தில் நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லுவார், ஊழ்வினைன்னு அதிகாரம் பத்து பாட்டு எழுதியிருக்காரு. நீங்கள் நீங்கள் அங்கே விட்டுறக்கூடாது. இங்கே வந்து உங்களுடைய பேர் பகுத்தறிவுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு உள்ளே வந்து நீங்கள் அந்த இது பிடிக்கிற வேலையெல்லாம் இங்கே ஆகாது.
ம்.
ஏன்னா நாங்கள் தெளிந்த ஆன்மீகவாதியாக இருப்பதால் எங்களிடம் நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். நாங்கள் என்ன சொல்கிறோம், திருவள்ளுவரை தான் காரணம் காமிக்கிறோம். திருவள்ளுவர் பெருமான் நம்முடைய முப்பாட்டனார்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தமிழர் தமிழ் ஆர்வ ஆர்வலர்கள் தமிழர் நம்ம அப்படி தான் சொல்லணும்.
ம்.
திருவள்ளுவரை எடுத்துக்குவோம், பத்து பாட்டு எழுதி அது போய் சொல்லுவாரா சொல்லுங்க? திருக்குறளில் திருவள்ளுவர் பத்து பாடல்கள் எழுதுறார். அதை விட்டுருங்க. ஊழ்வினைன்னு ஒரு அதிகாரம், அதில் சொல்லாத விஷயமே கிடையாது. ஊழ்வினை என்னன்னா முன்ஜென்மத்தை பற்றி எழுதுது. அப்போ அவர் சொல்லும்போது அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள்லாம் பகுத்தறிவாதி, தமிழன் மாத்தட்ட முடியாது.
அதே மாதிரி தமிழன் சைவ சித்தாந்தம் உள்ளவன். தமிழன்னா அவன் கறி சாப்பிடக்கூடாது. பதிவு பண்ணுறேன் உங்களுடைய சேனலில் இப்போ பதிவு பண்ணுறேன் தமிழ். ஏன்னா திருவள்ளுவன் சொல்கிறான், புலால் மறுத்தல்னு அதிகாரம் பத்து பாட்டு எழுதியிருக்கான். தமிழன் சொன்னது தமிழனே சைவமாகத்தான் இருந்திருக்கான். சைவ நெறி, சைவ சித்தாந்தம் தான் அவனுடைய நெறியே. இதை மாற்ற முடியுமா? யாராவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் சொல்றான்னா அவன் தமிழனா இருக்க முடியாது. உறுதியா உறுதியிட்டு அறுதிட்டு சொல்றேன். சரி, அதை விட்டுருங்க. இப் கண்டிப் புலால் ஒன்று ஒன்று ஒன்றும் பழக்கமே கிடையாது.
நீங்க சாப்பிட மாட்டீங்களா? புலால் உண்றதுக்கு இல்ல.
அந்த அந்த நான் வந்து அதை வன்மையாக கண்டிக்கிறேன். இல்லை, ஒரு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தமிழனாக இருப்பவன் புலால் மறுப்பான். ஐயர்லாம் விட்டுருங்க, நான் ஐயர்களை பற்றி பேசலை. தமிழனாக இருந்தால் அவன் புலால் சாப்பிடக்கூடாது. திருவள்ளுவன் சொன்னபடி இங்கே இங்கே ஆதாரம் காட்டுறேன். நான் நான் இதுக்கே வரல. ஐ நீ என்ன ஐயரா கறி சாப்பிட மாட்டேன்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, ரொம்ப தப்பு. தமிழன் தாங்க சைவமே. த ஒரு தமிழன்னா சைவமாக இருக்கணும். அப்படி சைவமாக இருப்போம்னா தமிழன் தலைவனாக இருக்கணுங்கிறத என்னுடைய ஒரு இது. அப்படி இல்லைன்னா அவன் தமிழன் நான் தமிழன்னு சொல்றதுக்கே தகுதி இல்லாதவன் நான் சொல்கிறேன். சரி, அதை விட்டுருங்க, இந்த இந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ அதனால தான் புலால் மறுத்தல்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்முடைய Tamil வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்காதே, பிற உயிர்களை கொன்று தீங்கு பதைக்காதே. இது மனித நேயம், வேற ஒன்றுமே இங்கே ஒன்றும் விஷயம் இல்லை.